பொன்னியின் செல்வன்ல கடைசியாக என்ன அத்தியாயம் பார்த்தோம்னா வானதி பற்றிய அத்தியாயம் தான் பார்த்தோம். அதில் வந்து அவ தண்ணியில் விழுந்த மாதிரியும் மயக்கம் தெளிந்த மாதிரியும், மயக்கம் தெளிந்து இளவரசியோட முகத்தை பார்த்து எதேதோ உளறுனா இல்லைங்களா, அதோட பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நினைவு வந்தது, என்ன ஆச்சுங்கிறத பார்க்க போகிறோம். வானதி மீண்டும் ஒரு முறை நினைவற்ற நிலையே அடையிறா. அவளுடைய கண்களும் மூடிக்கொள்ளுது. கொஞ்சம் கொஞ்சமாக சுய நினைவு வர தொடங்குது. நாகலோகத்திலேயோ இல்லை தேவலோகத்திலேயோ தான் இளவரசரை மணந்தது வெறும் பிரம்மைங்கிறத தெரிஞ்சுக்கிறா. இளவரசரை பற்றிய துயரமான செய்தி கேட்டதையும் அதன் பேரில் தான் ஓடக்கரையில் வந்து நின்றதையும் தலை சுற்றி நீரில் விழுந்ததையும் அவள் நினைவுக்கு வருது. இந்த நினைவுகள் அவளுக்கு எல்லையற்ற ஏமாற்றத்தை தான் தருது. நெஞ்சில் சுருக்குன்னு ஈட்டி யாரோ வச்சு பாய்ச்ச மாதிரி ஒரு வலி கொடுக்குது. கண்களை திறக்க முயற்சி செய்கிறான், ஆனால் முடியவே இல்லை. தன்னை தண்ணியிலிருந்து தூக்கி கரை சேர்த்தது யாரா இருக்கும்? இளைய பிராட்டியா தான் இருக்கணும். சற்று தூரத்துல படகுகள் வந்து கொண்டிருந்த குந்தவை தேவியாகத்தான் இருக்கணும். தன்னை எதற்காக அவர் காப்பாற்றி இருக்கணும்? ஒரேடியாக மூழ்கி தொலைத்து போகும்படி விட்டிருக்க கூடாதா? கண்களை திறந்து பேசுவதற்கு முடிந்த உடனே ஏன் என்னை காப்பாற்றினர்கள்னா இளைய பிராட்டியை பார்த்து நம்ம சண்டை போடணும். தம்முடைய அருமை தம்பியிடம் அவருடைய அன்பு இவ்வளவுதானா? இதோ இளைய பிராட்டி பேசுகிறார். என்ன சொல்கிறார்? யாரிடம் சொல்கிறார்? கேட்கலாம். மயக்கத்தில் ஏதேதோ பிதற்றுகிறாள். இந்த மட்டும் உயிர் பிழைத்ததே பெரிய காரியம். நம்முடைய படகு மட்டும் இன்னும் சற்று தூரத்தில் இருந்திருந்தால், இவள் ஓடையில் விழுந்தது நம் கண்ணில் படாமல் இருந்திருந்தால், அதை நினைத்தாலே எனக்கு கதி கலங்குகிறது. நாம் பாராமல் விட்டிருந்தால் ஒரு விதத்தில் நல்லதாய் போயிருக்கும். இந்த பெண்ணின் வாழ்க்கை இனிதாக முடிந்திருக்கும். தங்களால் உயிர் பிழைத்த கொடும்பாளூர் இளவரசி வாழ்க்கையில் எவ்வளவோ மனவேதனைப்பட வேண்டியிருக்கும். ஆஹா, இது யார் நம்மிடம் இவ்வளவு அனுதாபத்தோட பேசுகிறது? ஆம், அந்த வாலிபர்தான். குடந்தை ஜோதிடர் வீட்டிலும் அரசலாங்கற்றைகளிலும் பார்த்த அந்த வீர வாலிபர்தான். இளவரசர் கடலில் மூழ்கிய செய்தியும் அவரே கொண்டு வந்திருக்க வேண்டும். இன்னும் இவர்கள் என்ன பேசிக்கொள்ளப் போகிறார்கள் கேட்கலாம். கண்ணை திறக்க முடியாவாட்டின முடியாவட்டினாலும் காது நன்றாய் கேட்கிறதல்லவா நமக்கு. இது என்ன இவ்வளவு நெஞ்சிரக்கம் இல்லாமல் பேசுகிறீங்க? ஆண் பிள்ளைகளின் மனதே கல்லாகத்தான் இருக்குமோ அப்படின்னு இளைய பிராட்டியின் குரல். அப்படி கல் நெஞ்சம் என்று தீர்த்து கூறும்படியாக இப்போது நான் என்ன சொல்லிவிட்டேன்? இந்த பெண் இருந்திருந்தால் நல்லது என்று சொன்னீரே, அது போதாதா? எவ்வளவு சிரமம் எடுத்து இவளை நான் வளர்த்து வருகிறேன் தெரியுமா? இவள் பிதற்றிய வார்த்தைகள் தாங்கள் கேட்டீர்களா? உம்முடைய செவிகளில் என்ன விழுந்தது? இளவரசரை மணந்து கொள்வது பற்றி ஏதோ சொன்னதாக காதில் விழுந்தது. ஆம், நினைவு தெரியாத மயக்கத்தில கூட அவளுடைய வாய் அப்படி முணுமுணுத்தது. இளவரசர் மீது ஆசை அவள் உள்ளத்தில் அப்படி வேரூன்றி இருக்கிறது. அந்த ஆசை இந்த பெண்ணுக்கு நல்லதல்ல. அதனால் துன்பமும் ஏமாற்றம்தான் ஏற்படும். ஏன் அவ்வாறு சொல்கிறீர்? இவளை காட்டிலும் இளவரசருக்கு ஏற்ற உயர்குல பெண் வேறு யார்? புராதனமான கொடும்பாளூர் வீரவம்சத்தை பற்றி உமக்கு தெரியாதா? நன்றாக தெரியும். நான் நினைப்பது ஒன்று, தாங்கள் சொல்வது இன்னொன்று. இந்த பெண் எவ்வளவு உயர்குலமாக இருந்தால் என்ன? இவள் மனதில் உள்ள சபலம் நிறைவேறப் போவதில்லை. கட்டாயம் நிறைவேறியே தீரும். அது இவள் மனதில் உள்ள சபலம் அன்று, என்னுடைய மனோரதம், நான் செய்திருக்கும் தீர்மானம். தங்கள் தீர்மானமாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் நிறைவேறாது.
ஏன் மீண்டும் அவ்விதமே சொல்கிறீர்? இளவரசர் நாகப்பட்டினம் சூடாமணி விஹாரத்தில் பத்திரமாக இருக்கிறார் என்று சற்று முன் நீ கூறியது உண்மைதானே? ஆஹா, இது என்ன இன்பமான செய்தி! இளவரசர் பத்திரமாக இருக்கிறாரா? நாகப்பட்டினம் சூடாமணி விஹாரத்தில் இருக்கிறாரா? இந்த செய்தியை கேட்க இந்த செவிகள் கொடுத்து வைத்திருக்கணும். ஓடை நீரில் மூழ்கி சாகாமல் நான் உயிர் பிழைத்தது எவ்வளவு நல்லதாக போயிற்று. இளைய பிராட்டிக்கு எத்தனையோ விதத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இதுவும் ஒன்று இப்போது சேர்ந்து கொண்டது. ஆனால் ஐயோ, இது என்ன மேலே சொல்லும் செய்தி? செவியில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போல் இருக்கிறது. அம்மணி, இளவரசர் பத்திரமாக இருக்கிறார் என்பது உண்மைதான். அதனால் இவளுடைய ஆசை நிறைவேறும் என்பது என்ன நிச்சயம்? இளவரசர் இந்த பெண்ணை மணந்து கொள்ள மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். நீ எதை வேணுமானாலும் நினைக்கலாம். இந்த உலகில் நான் இட்ட கோட்டை தாண்டாமல் என் பேச்சை தட்டாமல் நிறைவேற்றக்கூடியவர் ஒரு ஆண்மகன் இருக்கிறான். அவன்தான் என் தம்பி அருள்மொழிவர்மன். இளவரசி, அத்தகைய நானும் ஒருவன் இருக்கிறேன். பின்னர் என்ன எனக்கு குறைவு? என்னுடைய எண்ணம் நிறைவேற்றுவதற்கு என்ன தடை? பழுவேட்டையர்கள் இதற்கு கூட குறுக்கே வருவார்களா என்ன? அது எனக்கு தெரியாது. தங்களிடம் இளவரசருக்கு எல்லையற்ற அன்பு உண்டு என்பதை மட்டும் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். வேறெந்த காரியத்திலும் தங்கள் வார்த்தையை கேட்பார். அவருக்கு ராஜ்யம் ஆளுவதில் சிறிதும் இஷ்டமில்லை. என் கண் முன்னால் இலங்கை மணி மகுடத்தை வேண்டாம் என்று மறுத்தார். ஆயினும் தாங்கள் வற்புறுத்தியதனால் ராஜ்யம் ஆளுவதற்கு கூட சம்மதிப்பார். ஆனால் இந்த பெண்ணை மணப்பதற்கு சம்மதிக்க மாட்டான் என்றா சொல்கிறீர்? அவ்விதம் என் அருமை தோழியை நிகாரி நிராகரிப்பதற்கு அவன் என்னிடம் என்ன குறையை கண்டானாம்? நீர்தான் என்ன கண்டீர்? அம்மணி, நான் இந்த பெண்ணிடம் ஒரு குறையும் காணவில்லை. கண்டாலும் நம்ப மாட்டேன். இளைய பிராட்டி அரண்மனையில் பணி செய்யும் எல்லாவற்றிலும் கீழான சேடி பெண்ணும் எனக்கு தேவ கன்னிகைதான். இளைய பிராட்டியின் தோட்டத்தில் வாழும் முயற்குட்டிகள் என் கண்ணுக்கு தேவேந்திரனுடைய ஐராவதத்துக்கு மேலானதாக தோன்றும். இளவரசரும் இந்த பெண்ணிடம் குறை ஒன்றையும் காணவில்லை. ஆனால் அவருடைய மனது வேறொரு பெண்ணிடம் சென்றிருக்கலாம் அல்லவா? ஐயோ, எவ்வளோ கொடுமையான வார்த்தைகள்! இந்த வாலிபர் எதற்காக இவ்விதம் நம்முடைய புண்பட்ட உள்ளத்தில் வேலை எடுத்து குத்துகிறார்? வாணர்குலத்த வீரரே, தாங்கள் கூறுவது எனக்கு விளங்கவில்லை. என் தம்பியை பற்றி ஏன் இப்பேற்பட்ட அவதூறு கூறுகிறீர்? அவதூறும் ஒன்றுமில்லை அம்மணி, உண்மையைத்தான் கூறுகிறேன். கண்ணால் கண்டு காதினால் கேட்டதை சொல்கிறேன். மேலே சொல்லுங்கள். எவ்வளவு கஷ்டமான விஷயத்தை கேட்கவும் இப்போது நான் சித்தமாக இருக்கிறேன். ஓடக்கார பெண் பூங்குழலி என்பவளை பற்றி சொன்னேன் அல்லவா? இலங்கைக்கு என்னை கொண்டு போய் சேர்த்தவளும் அவள்தான். இளவரசரையும் என்னையும் கடலிலிருந்து காப்பாற்றியவளும் அவள்தான். சூடாமணி விகாரத்திற்கு இளவரசரை படகில் ஏற்றி கொண்டு போயிருப்பதும் அவள்தான். சேந்தன் அமுதனை மட்டும் நம்பி இளவரசரை நான் ஒப்புவித்து வந்திருக்க மாட்டேன். பூங்குழலி நம்பித்தான் ஒப்புவித்து வந்திருக்கிறேன். அந்த பெண்ணுக்கு ஆயிரம் உயிர் இருந்தாலும் அவ்வளவையும் இளவரசருக்கு அர்ப்பணம் செய்வாள். அதனால் என்ன? ஓடக்கார பெண் ஓடக்காரி தானே.
உலகமழகாக பிறந்தவள் என் மணப்பது பற்றி அவள் கனவு காண முடியுமா? தரையில் தத்தி குதிக்கும் சிட்டுக்குருவி வானத்தில் உயர்ந்து பறந்து மட்டும் கருடனை பார்க்க முடியுமா? ஏன் முடியாது? சிட்டுக்குருவியும் கருடன் அண்ணாந்து பார்க்கலாம், கருடனும் சிட்டுக்குருவியை குனிந்து பார்க்கலாம். என் தம்பியின் மனதில் அப்படி ஏதேனும் எண்ணம் உதித்திருந்தால் அதை போக்குவதற்கு நானாயிற்று. கூடவே கூடாது. எத்தனையோ அபாயங்களிலிருந்து அருள்மொழிவர்மனை நான் தப்பித்து வைத்திருக்கிறேன். இந்த ஓடக்காரியின் மோக வலையிலிருந்து நான் தப்பி வைப்பேன். ஓடக்காரி என்றால் அவ்வளவு தள்ளுபடியா? குலமும் கோத்திரமும் அவ்வளவு முக்கியமா? ஓடக்காரியின் உடம்பில் ஓடுவது சிவப்பு ரத்தம் தானே? அவளுடைய நெஞ்சம் அரண்மனையில் பிறந்த இளவரசர்கள் நெஞ்சப்பதை போல் துடிப்பதில்லையா? பார்க்க போனால் இளவரசிகளின் அன்பில் ராஜ்ய ஆசை முதலியனவே கலந்திருக்கலாம். ஆனால் அந்த ஓடக்கார பெண்ணின் அன்பு மாசற்றது, புனிதமானது. இளவரசரும் அவ்வாறு தான் நம்புகிறார். மற்றவர்கள் ஏன் குறுக்கே வந்து தடை செய்ய வேண்டும்? இப்போது வந்து ஊஹூ என் விஷயத்தையே எடுத்துக்கொள்ளுங்களேன். என்னுடைய நெஞ்சை பிளந்து அதனுள் இருப்பதை தங்களுக்கு நான் வெளிக்காட்டிக் கொள்ள முடியுமானால். வேண்டாம் வேண்டாம், உம்முடைய நெஞ்சில் இருப்பது அப்படியே பத்திரமாக இருக்கட்டும். அதுதான் நல்லது. அன்பு, ஆசை, காதல் என்பவையெல்லாம் உலகில் பிறந்த மற்றவர்களுக்கும் சரிதான். ஆனால் ராஜ்யம் ஆள பிறந்தவனிடம் விஷயம் வேறு. அவர்கள் ராஜகுலத்திலேயே கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். மனதை சிதறவிடக்கூடாது. தவறினால் அதன் மூலம் பல தொல்லைகள் ஏற்படும். எங்கள் குடும்பத்திலேயே அதற்கு தகுந்த உதாரணம் இருக்கிறது. என் தந்தையின் இளைய பிராயத்தில் ராஜ்யம் அவருக்கு வரும் என்ற உத்தேசம் இல்லாத போது இப்படித்தான் காட்டில் வளர்ந்த ஒரு பெண்ணை. ஆனால் இதையெல்லாம் இப்போது உனக்கு நாம் எதற்காக சொல்ல வேண்டும்? இந்த பெண்ணுக்கு மூர்ச்சை தெளிந்து சுயநினைவு வந்து கொண்டிருக்கிறது. கண்ணிமைகள் அசைகின்றன. வேறு ஏதேனும் சொல்வதற்கில்லையா? ஈழ நாட்டில் இன்னும் பல அபாயங்களும் நீங்கள் உள்ளதாக சொன்னீர் அல்லவா? அதை சொல்லுங்கள். ஆம் இளவரசி, இலங்கை சிம்மாசனத்தையும் மணிமகுடத்தையும் இளவரசர் மறுத்துவிட்டு வந்த அன்று நாங்கள் அனுராதபுரத்தின் வீதிகளில் வந்து கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு கட்டடத்தின் முன்பகுதி இடிந்து விழுந்தது. ஒரு கண நேரம் நாங்கள் அங்கே தாமதித்திருந்தால் எங்கள் தலையில் விழுந்திருக்கும். உயிரோடு சமாதியாயிருப்போம். அச்சமயத்தில் ஒரு பெண்மணி திடீரென்று அங்கே தோன்றினாள். சமிகை செய்து இளவரசரை அழைத்தார். அவர் யாரோ எனக்கு தெரியாது. ஆனால் இளவரசருக்கு முன்னால் பழக்கமுள்ளவளாக தோன்றியது. வீண் சந்தேகத்துக்கு ஆளாக வேண்டாம் அம்மணி. அந்த அம்மாள் பிராயம் முதிர்ந்தவள். எவ்வளவு பிராயம் இருக்கும்? இளவரசரின் அன்னையாக இருக்கக்கூடியவள். அதோடு காது செவிடு, வாயும் ஊமை. என்ன என்ன இன்னொரு தரம் சொல்லுங்கள். பிறவி செவிடும் ஊமையும் ஒரு மூதாட்டி. அவள் வயது நாற்பத்தைந்துக்கு மேல் இருக்கும். ஐயா, அப்படி ஒரு மூதாட்டியை ஈழ நாட்டில் பார்த்தீர்களா? அவளை பற்றி மேலும் சொல்லுங்கள். அவளுடைய பிறப்பு வளர்ப்பை பற்றும் ஒன்றும் தெரியாதா? அவள் எங்கே பிறந்தவள்? ஈழ நாட்டை அடுத்து கடலில் ஒரு தீவில் பிறந்தவள். இளவரசி குந்தவி தேவி அளவில்லாத பரபரப்பை அடைந்து, ஐயா இன்னும் சொல்லுங்கள், பார்ப்பதற்கு அவள் எப்படி இருக்கிறாள் என்றாள்.
அம்மணி, அவளுடைய தோற்றத்தில் ஒரு அதிசயத்தை கண்டேன். அதை சொல்வதற்கே எனக்கு தயக்கமாக இருக்கிறது. தயக்கம் வேண்டாம், சீக்கிரம் சொல்லுங்கள். சோழ நாட்டில் நான் பார்த்த ஒரு பெண்ணைப் போலவே அவள் இருந்தாள். வயது மட்டும்தான் அதிகம். ஆடை ஆபரணங்கள் பூணாமல் தலைவிரி கோலமாக இருந்தாள். மற்றபடி அதே முகம், அதே தோற்றம். உண்மையில் நான் ஒரு நிமிஷம் ஏமாந்து போய்விட்டேன். ஐயா, அப்படிப்பட்ட பெண் இங்கே உள்ளவள் யார்? இளவரசி, தங்களால் யூகித்து தெரிந்து கொள்ள முடியவில்லையா? நானா? இந்த பெண் வானதியா? தஞ்சை அரண்மனையினுடைய அன்னையரா? நீங்கள் குறிப்பிட்ட யாருமே இல்லை. பழுவூர் இளையராணி நந்தினியா? ஆம், நந்தினிதான். கடவுளே, அப்படியானால் நான் சந்தேகித்தது உண்மைதான். என்ன சந்தேகித்தீர்கள்? விஷ நாகத்தை விட கொடியவள் என்று எண்ணி நான் வெறுத்தவள் உண்மையில் என் தமக்கையாக இருக்கலாமோ என்று சந்தேகித்தேன். அது நிஜமென்று தாங்கள் சொல்வதிலிருந்து தெரிந்தது. விதியின் கொடுமையே கொடுமை. இதிலிருந்து குலம் கோத்திரம் தெரியாத ஒரு பெண்ணை அரச குலத்தைச் சேர்ந்தவர் மணப்பது எவ்வளவு பிசகு என்று தெரிகிறதா? அம்மணி, நான் அவ்விதம் குலம் கோத்திரம் தெரியாதவன் அல்ல. எங்கள் மூதாதையர் முன்னூறு வருஷங்களாக செந்தமிழ் நாட்டை ஆண்டு வந்தார்கள். சேர சோழ பாண்டியர்கள் சிறையில் அடைத்தார்கள். இன்றைக்கு எனக்கு ராஜ்யமில்லாத போதிலும் என் கையில் வாள் இருக்கிறது, என் தோளில் வலிமை இருக்கிறது, என் நெஞ்சில் தைரியம் இருக்கிறது. ஐயா, தங்கள் பெருமைகளை கொஞ்சம் பின்னால் கேட்டுக்கொள்கிறேன். உடனே செய்வதற்கு பல காரியங்கள் இருக்கின்றன. உம்முடைய உதவி இன்னும் எனக்கு தேவை. அளிப்பீரல்லவா? எனக்கு ஆயிரம் உயிர் இருந்தாலும் அவ்வளவையும் தங்களுக்கு கொடுக்க சித்தமாக இருக்கிறேன். ஓடக்கார பெண் பூ பூங்குழலிக்கு நீர் உடன் பிறந்தவர் போல் இருக்கிறது. நல்லது, அந்த பேச்சு இப்போது வேண்டாம். இதோ இந்த பெண் கண்ணை திறக்கப் போகிறாள். ஆம், இதற்குள் வானதிக்கு பூரண நினைவு வந்துவிட்டது. உடம்பிலும் சக்தி பிறந்துவிட்டது. மனதில் பல பல யோசனைகள் உதித்தன. இளவரசரிடம் அந்த ஓடக்கார பெண்ணின் அன்பை தன்னுடைய அன்பு அதிகமாக உள்ளது என்பதை நிரூபிக்கும் வரையில் தான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். அத்துடன் தஞ்சை அரண்மனையில் சக்கரவர்த்தி படுத்திருந்த அறையில் அன்று ஒரு நாள் இரவு தான் கண்ட காட்சியும் கேட்ட புலம்பலும் நினைவுக்கு வந்தன. அவற்றின் பொருளும் ஒவ்வாறு விளங்கத் தொடங்கிவிட்டது. வானதி கண் விழித்ததும் இளைய பிராட்டி, என் கண்ணே, உனக்கு இப்போது எப்படி இருக்கிறது என்று அன்போடு கேட்டாள். எனக்கு ஒன்றும் இல்லை அக்கா, தங்களுக்கு தொந்தரவு கொடுத்து விட்டேன் என்பதை நினைத்தால் தான் சங்கடமாக இருக்கு என்றார். அச்சமயத்தில் ஆழ்வார்க்கடியான் பிரவேசித்தான். நானும் தொந்தரவு கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் தேவி. அரண்மனை வாசலில் ஒரே ஜனக்கூட்டமும் குழப்பமாக இருக்கிறது. இளவரசர் கடலில் மூழ்கிவிட்டது பற்றி ஜனங்கள் ஒரே ஆத்திரமாக இருக்கிறார்கள். தாங்கள் உடனே வந்து சமாதானம் சொல்லாவிட்டால் விபரீதம் நேரலாம்.